நம்ம திண்டிவனம் பக்கத்தில், விழுப்புரத்து பக்கத்தில் திண்டிவனம் பக்கத்தில் சானூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு பானை ஓடு கண்டுபிடிச்சாங்க. அந்த பானை ஓட்டில் 3 எழுத்து இருக்குது. அந்த 3 எழுத்து இருக்குது. அந்த 3 எழுத்து இது வரைக்கும் என்னை தவிர யாரும் படிக்கல. நான் என்ன படித்தேன், இது படிக்கும் பொழுது இலக்கணத்தில், தொல்காப்பிய இலக்கணத்தில் நூற்பா 14, நூற்பா
14.
14.
உட்பெரும் புள்ளி உருவாகுமே. பாங்கிற எழுத்தில் புள்ளி வைத்தால் அது மகரம் மெய்யாகும். மகரம் மெய்னா இம்மு.
ம்.
அப்போ பாங்கிற புள்ளி வச்சா மகரம் மெய் அப்படின்னா, அப்போ இது பாங்கிற எழுத்துல புள்ளி வச்சா இம்முன்னு தெரிஞ்சு போச்சா?
இம்மு.
நான் இதை வச்சு என்ன பண்ணேன், முதல்ல இதை பண்ணி என்ன பண்ணேன், பாங்கிற எழுத்தை படித்து இப்போ இம்முங்கிறது பம்முன்னு படித்தேன். நடுவில் ஒரு எழுத்து இருக்கு இல்லையா, இதை வந்து ஆமாம் அகராதியில் இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாம் எடுத்து இடையின எழுத்துக்களை, ஏன்னா அந்த சொல் இடை அப்புறம் சொல்கிறேன் நான், வச்சு ஒரு கண்டுபிடிச்சி இது இந்த சொல்லுன்னு கண்டுபிடிச்சி. அப்போ தமிழ் மொழியுடைய எழுத்து இலக்கண முறைப்படி என்ன வரும்னா, வல்லின எழுத்துக்கள் மொழிக்கு முதலாக வரும். வல்லின.